ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் எஸ்யூ டைம் சேனல்ல இருந்து. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நேற்றுக்கு நான் ஒரு வீடியோ உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோவில் என் வீடெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க அப்படின்ட்டுலாம் நான் வந்து சொல்லியிருப்பேன். சரியா? இன்னைக்கு வந்து எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக க்ளீன் ஆயிடுச்சு. இந்த பெட்டு என்ன அப்படின்னா, இது வந்து புது பெட்டுங்க. இது வந்து அந்த பழைய பெட்டை வந்து மாற்றிட்டு இந்த புது பெட்டு போடலாம் அப்படிங்கிறதுக்காக. இந்த சாமி இதெல்லாம் இது மட்டும் தான் க்ளீன் பண்ணலை. ஏன் பண்ணலை அப்படின்னா, இந்த ஆயுத பூஜை வருது இல்லையா, அந்த டைம் ஃபுல் அவங்கள மட்டும் தனியாக க்ளீன் பண்ண வேண்டியதாக இருக்குது. சரியா? இங்கே எல்லாமே க்ளீன் ஆயிடுச்சு ஃபுல் அண்ட் ஃபுல்லு. நேற்றுக்கெல்லாம் இங்கெல்லாம் ஷேடாக இருந்துச்சு, இன்னைக்கு இதெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. நேற்றுக்கு இங்கெல்லாம் ஃப்ரிட்ஜிலலாம் மேலெல்லாம் இப்படி இருந்துச்சா, அதெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. ஓகே, கிச்சனெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, நல்லா இருக்கா? இது வந்து ரொம்ப பழைய ஸ்டவ். இந்த ஸ்டவ் மாற்றணுங்க முதல்ல. நான் எப்போ மாற்றலான்னு பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, எங்கள் ஊருக்கு போகிறப்ப இந்த ஸ்டவ் மாற்றலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் மாடலாக எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. இங்கே பாருங்க, நல்லா க்ளீன் ஆயிடுச்சு. அப்புறம் இங்கெல்லாம் நேற்றுக்கு வந்து அப்படியே இருந்துச்சு இல்லையா, இதெல்லாம் க்ளீன் ஆயிடுச்சு. இங்கே எல்லாமே பார்த்தீங்களா, எல்லாம் செட் பண்ணி சூப்பராகிடுச்சு. அப்புறம் கீழே காட்டின பாருங்க, கீழெல்லாம் நேற்றுக்கெல்லாம் எப்படி இருந்துச்சு. நேற்றுக்கெல்லாம் கீழே இங்கே இங்கெல்லாம் அப்படி இருந்துச்சு. செல்ஃபு கீழே வரைக்கும் எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்காங்க. நான் பண்ணலை, எனக்கு ஹெல்ப்புக்கு வருவாங்கல்ல, அந்த அக்கா தான் பண்ணாங்க. அப்புறம் என்ன அப்படின்னா, இங்கே பாருங்களேன், பக்கெட்டு எல்லாம் அழுக்காக இருந்த பக்கெட்டெல்லாம் தேய்ச்சி கழுவி வச்சுருக்காங்க. இது வந்து என்ன பக்கெட்னா, இதுனா தனியாக பக்கெட் வாங்குறது கிடையாது. இது வந்து பிரியாணி வாங்குறது, பக்கெட் பிரியாணின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பக்கெட்டு பிரியாணி வாங்குறது. நேற்று என்ன ஆச்சு அப்படின்னா, இவ்வளவு அதிசயத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா, நேற்றுக்கு வீடியோ எடுத்து போட்டேன் இல்லையா, போட்டு கொஞ்ச நேரம்னு எனக்கு அதே யோசிச்சுட்டே இருந்தேன், என்னடா இவ்வளவு இதாக இருக்கே வீடு அப்படின்ட்டு எனக்கு ரொம்ப டென்ஷன்ல அந்த அதே ஸ்பீடில் என்ன பண்ணிட்டேன், வேலைக்கு வர அக்காவுக்கு ஃபோனை பண்ணி ரொம்ப கோவப்பட்டேன். ரொம்பனா திட்டெல்லாம் இல்லை, கோவப்பட்டேன். கோவப்பட்டோடனே அவங்க ஒன்றுமே சொல்ல, ஏம்மா என்ன கோவம் இன்னைக்கு, ஏன் இவ்வளோ கோவமா இருக்க, எதனால என்கிட்ட இவ்வளோ கோவமா இருக்க, நீ வேற ஏதோ டென்ஷன்ல இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க.
ஃபோனை அதெல்லாம் வச்சுட்டு வச்சுட்டு எனக்கு அப்புறம் ஒரே யோசனை, சரியா கோவப்பட்டுருக்க கூடாதோ, ஏன்னா அவங்களே ஆயிரத்தெட்டு பிரச்சனையில இருப்பாங்க. உம் சொல்றப்பவே தெரியும் நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கு. அதுல அவங்க அந்த பிரச்சனையில இப்படி இருந்திருக்கலாம், நமக்கு ரொம்ப கோவப்பட்டோமோ, ரொம்ப கோவப்பட்டேன் சரியா, திட்டலாம் இல்ல, கோவத்துல பேசினேன் அவ்வளவுதான். நான் அவ்வளவு சீக்கிரம் எல்லாம் அவ்வளோ யாரையும் திட்ட மாட்டேன் சரியா. ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எனக்கு. அப்புறம் வந்து எதுவுமே நேத்தைக்கு சாப்பிடவே தோணல, நான் சாப்பிடவும் இல்லை. அவங்கள திட்டிவிட்டேன் அப்படிங்கிறதுக்காக, திட்டி திட்டல, கோவப்பட்டுட்டேன் அப்படிங்கிறதுக்காக எதுவுமே நான் சாப்பிடல. சாப்பிடாம என்ன பண்ணேன், மார்க்கெட் போனேன். மார்க்கெட்டு சந்தைக்கு போனேன். சந்தைக்கு போயிட்டு என்ன பண்ணேன், ஏதாவது வாங்கல அப்படின்ட்டு போனேன், வாங்கல. ஆஹ் அப்போ ஒரு சாத்துக்குடி ஜூஸு, அப்புறம் இந்த இது பால் வச்சு கடம் பால்னு ஏதோ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பால் இருந்து ஒரு கட்டி அது ஒண்ணு வாங்கி சாப்பிட்டேன். இதான் நேத்துக்கு உள்ள சாப்பாடு. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கப்புறம்
கிச்சன் சைடுல இருந்து போடுறேன் ப்ரோ.
இன்னைக்கு வரைக்கும் சாப்பிடல. இன்னுதான் இனிதான் சாப்பிட போறேன். டைம் என்ன பாருங்களேன், டைம் என்ன, மணி நாலே முக்கால் ஆக போகுது. இனிதான் சாப்பிட போறேன் சரியா. கஞ்சி, அதுவும் வந்து வரகு கஞ்சின்னு சொல்லுவேன் இல்லையா, அந்த கஞ்சி தான் குடிக்க போறேன். இப்போ இனிமேல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆயுத பூஜை அன்னைக்கு வீடெல்லாம் கொஞ்சம் நல்லா டெக்கரேஷன் பண்ண வேண்டியது இருக்கு. அப்ப இந்த பெட்டு இதா இருக்குல்ல, இந்த பெட்டு இதெல்லாம் மாத்தணும். என்னுடைய பெட்ரூமை ஏன் நான் காட்டலை அப்படின்னா, பெட்ரூமை மட்டும் ஆஹ் வேற எதுவுமே பண்ணல, எல்லாமே அப்படி அப்படி இருக்கு. பெட்ஷீட்டு, ஏன்னா தொ பெட்ஷீட்டை துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம். பெட்ஷீட் துவைக்கிறது பெட்ஷீட் துவைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். அது வந்து ரெண்டு மூணு அது ஆளா போட்டு அதை ஊற வச்சு அதை துவைச்சி எடுக்கணும். அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னா, நான் ஃபுல்லா ரெண்டு நாள் வீட்டுல இருக்கணும். ரெண்டு நாள் வீட்டுல இருந்துட்டா அன்னைக்கு ஃபுல்லா அந்த வீடு ஃபுல்லா க்ளீன் பண்ண வேண்டியதா இருக்கு. வெள்ளிக்கிழமை ஆயுத பூஜை வருது, வேலைக்கிழமை வந்து லீவ் எடுத்துப்பேன். லீவ் எடுத்துட்டு ஃபுல்லா வீடு எல்லாமே ஒற்றை எல்லாம் அடிச்சு, ஒற்றை இல்லை, ஆனா வீட்டுல ஒற்றை மட்டும் வர விட மாட்டேன் சரியா. ஒற்றை இல்லை, பாக்கி எல்லாமே க்ளீன் பண்ணி அழகுபடுத்தி இது பண்ணிட்டு அப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து அந்த அக்காவுக்கு லீவு அப்படின்ட்டாங்க. அங்க வேற எங்க வேலைக்கு போற இடத்துல லீவு அப்படின்ட்டாங்க. அதனால வெள்ளிக்கிழமை மத்தியானமே வந்துருவாங்க. நானும் அந்த அக்காவுமா அந்த வாழை இலை தோரணம் கட்டுறது இதெல்லாம் கண்டிப்பா உங்களுக்கு வீடியோவா போடுவேன் சரியா. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ஓகே, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நான் சேனல் வந்து வேற ஒரு சேனல் வந்து தொடங்க போறேன். அந்த சேனல் வந்து கண்டிப்பா நேம் சொல்லுவேன். எனக்கு அந்த சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. பாய்ங்க.